அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அவருக்கு சேகர் பாபுன்னு வச்சு பட்டையெல்லாம் அடிச்சிருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் கிறிஸ்தவருங்க. அவரு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதா?
என்ன ஃபாதர் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? சேகர்பாபு கிறிஸ்தவரா? அப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி மாலை போட்டு சபரிமலைக்கு போறாரு, கோவிலுக்கு போறாரு? இதெல்லாம் ஹராம் இல்லையா? ஹராம் ஹராம் அப்படின்றது முஸ்லிம்களுக்கு தான் இல்ல, கிறிஸ்தவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? சின். இதெல்லாம் பாவம் இல்லையா? ஒரு கிறிஸ்தவரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் பண்ணலாமா? ஏன் இவர் இது மாதிரிலாம் பண்றாரு? இன்னும் இந்த ஃபாதர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம், பாருங்க.
அவருக்கு சேகர் பாபுன்னு வச்சு பட்டையெல்லாம் அடிச்சிருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் கிறிஸ்தவருங்க. அவரு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதா? அப்ப ஏன் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் ஆனாருன்னு கேள்வி கேட்பீங்களா? அடுத்தது கொள்ளடிக்கிற இடம் அதுதான். இந்துக்கள் கோயில ஈஸியா கொள்ளடிக்கலாம், விளங்குதா? அதுக்காக அதுல அவர் அமைச்சரா இருக்கிறார். கிறிஸ்தவ கோயில அவர் கொள்ளடிக்க முடியாது, புரியுதுங்களா? அதனாலதான் கிறிஸ்தவரா இருக்கிற அவரு மனதளவுல அவர் கிறிஸ்தவர், வெளி அளவுல அவர் என்னது இந்து. அவர் தானே முதலமைச்சருடைய மனைவியை எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போறாரு, எல்லா கோயிலுக்கும் எல்லாம் செய்வாருங்க. எதுக்கு அதெல்லாம் செய்யறாரு? இந்து கோயில்ல கொள்ளை அடிக்கிறாரு இல்லையா? அறநிலைத்துறைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதுல இருந்து கொள்ளை அடிக்கிறாங்களா இல்லையா? நல்லா கொள்ளை அடிக்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணோம், அந்த வேஷத்தை தான் நான் போட்டோம். அப்பதான் நீங்க கோயிலோட விடுவீங்க. நட வரைக்கும் உள்ள போகணும்னா எப்படி விடுவீங்க? நான் மாலைகள்லாம் போட்டு உதராட்ச மாலைலாம் போட்டு பட்டை அடிச்சுட்டா நீங்க என்ன நினைப்பீங்க? இவர் வந்து நம்ம இந்து சாமியார் போல் இருக்குது, வாங்கய்யா வாங்கய்யான்னு உள்ள கூட்டு போயிடுவீங்க. இப்ப இந்த மாதிரி போனா உள்ள சேர்க்க மாட்டீங்க நீங்க, புரியுதுங்களா? அதுக்காக ஒரு வேஷம் தரித்து கொண்டு இருக்கின்ற அருமையான சேகர் பாபு, அருமையான மேயர் கூட கிறிஸ்தவங்க தான். ஆனா கிறிஸ்தவங்கன்னு சொல்லிட்டா மேயர் பதவியே போயிடும்.
திரு சேகர்பாபு அவர்கள் மனதளவுல கிறிஸ்தவரா இருக்காரு, ஆனா வெளியில ஹிந்து வேஷம் போடுறாரு அப்படின்ற மாதிரி இந்த ஃபாதர் சொல்றாரு. அண்ட் கடைசியா ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க இல்லையா, மேயர் பிரியா அவங்களும் கிறிஸ்தவர் தான், கிறிஸ்தவர்னு வெளியில தெரிஞ்சா அந்த மேயர் பதவி போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த விஷயம் மட்டும் தவறா போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது குறித்து கொஞ்சம் விளக்கத்தை கொடுக்க ஆசைப்படுறேன். கிறிஸ்தவர்னா மேயர் பதவி போயிடும் சொல்லியிருக்காரு இல்லையா, அதனுடைய சென்ஸ் என்னன்னா பிற்படுத்தப்பட்ட குவாட்டா மூலியமாகத்தான் மேயர் பிரியா அவர்கள் மேயராகவே ஆயிருக்காங்க. மதம் மாறினாங்க, அபிஷியலா மதம் மாறினாங்கன்னா அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் அவங்க இழக்க நேரிடும். அதனால்தான் மேயர் பிரியா மாதிரி நிறைய பேரு கிரிப்டோ கிறிஸ்தவர்களா இருக்காங்க. சோ ஃபாதர் அவர்கள் கடைசியா சொன்ன அந்த ஒரு பாயிண்ட் தவறா புரிஞ்சிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இங்க தமிழகத்துல நிறைய கிறிஸ்தவர்கள் மேயரா இருக்காங்க, நிறைய பவர்ஃபுல் பொசிஷன்லாம் இருக்காங்க. பட் அவர் சொல்ற மாதிரி கிறிஸ்துவர் அப்படின்றதுனாலலாம் மேயர் பிரியா அவருடைய பதவி போகாது. அந்த குவாட்டாவனாலதான் அவங்க மேயரா ஆயிருக்காங்க. மதம் மாறினா அந்த குவாட்டா கிடைக்காது, அதனாலதான் அவரு அப்படி சொல்லியிருக்காரு. ரைட், ஏதாச்சும் கான்ட்ரவர்சியில முதலமைச்சர் Stalin ஆல சிக்காம இருக்கவே முடியாது. அவர் பாவம், அவர் பாட்டு அமைதியா அவருடைய வேலைகளை பார்த்தாலும் அவருக்கு ஆதரவாக, திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய ஊபிஸ்கள் அவரை சிக்கல சிக்க வச்சு வேடிக்கை பாக்குறாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் மதுரைக்கு போயிருக்காரு. மேம்பாலம் ஓபன் பண்றதுக்காக மதுரைக்கு போயிருக்காரு. அதுவே இப்போ பெரிய பிரச்சனையாகி நிக்குது. ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் Stalin அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பாருங்களேன். வீரமங்கை வேலு நாச்சியார் மேம்பாலம் மதுரை மக்களின் நீண்ட கால எதிர்பார்ப்பு நிறைவேறுகிறது.
மதுரை சிவகங்கை மாவட்டங்களை இணைக்கும் மேலமடை சந்திப்பு சாலை மேம்பாலத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாளை நான் திறந்து வைக்கிறேன். இந்த முக்கிய மேம்பாலத்துக்கு இம்மண்ணின் மக்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களின் பெயரை சூட்டி பெருமை அடைகிறோம். சீற்றமிகு சிவகங்கை அரசியின் புகழை இந்த மேம்பாலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நினைவூட்டி கொண்டே இருக்கும். இது நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் மதுரைக்கு போறதுக்கு முன்னாடி போட்ட ட்வீட். முதலமைச்சர் Stalin மதுரைக்கு வராரு அப்படின்றதுனால அவர் வருவதற்கு முன்னாடி தமிழக காவல்துறை என்ன பண்ணிருக்கு, ராமநாதபுர சமஸ்தான இளைய மன்னரான சேதுபதி அவர்களை வீட்டு காவல்ல வச்சிருக்கு. அவர் பாஜக இருக்காரு. தமிழக பாஜகவின் இளைஞர் அணி மாநில பொதுச் செயலாளராக அவர் இருக்காரு. அவர் பாஜக இருக்காரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை வீட்டு சிறையில வைக்க பாத்திருக்காங்க.
டிடென்ஷன் ஆர்டர் வச்சிருக்கீங்களா சார்? இல்லாட்டி ஆர்டிகல் 21 22 உங்களுக்கு தெரியும் என்ன ஏதுன்ட்டு.
இல்லை, நீங்கள் இன்ஸ்பெக்டர் வாங்க பேசுங்க.
இன்னைக்கு பாலத்துக்கு பேரு என்னோட பாட்டி பேர் தான் வைக்கிறீங்க.
நான் ஆமாம்,
ஆனா என்னைய நீங்க வீட்டுல அரெஸ்ட் பண்ணி வைக்கிறீங்க.
இல்லை, வைக்கல. அது அரெஸ்ட் பண்ணுறது இல்லை, சரிங்களா?
என்ன சார் நீங்க சொல்லுங்க.
சிஎம் ப்ரோக்ராம் முடியட்டு நீங்கள் கிளம்புங்க. நான் உங்களுக்கு ஆஃபீஸ் என்னப்பா
ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜு தான் நீங்க வந்து மதிக்க மாட்டீங்க
அப்படி எப்படி சார்?
என்னப்பா
சிஎம் ப்ரோக்ராம் நடக்குது, நம்மளுக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல சார், ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல.
சார்.
காமன் ப்ரோக்ராம் ஒன்று ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க. அது நம்ம சொல்கிறது அது வேற ஒன்றும்
ஏதாச்சும் எங்களுக்கு காட்டுங்க சார், இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன எங்களுக்கு
சார் இல்ல சார்,
காட்ட சொல்லுவோம், காட்ட சொல்லுவோம், காட்ட சொல்லுவோம்.
ஏதாச்சும்.
இந்த வாரம் இன்ஸ்பெக்டர் சொல்லுவோம்.
ஜட்ஜ்மெண்ட்டை தான் மதிக்க மாட்டீங்க, கான்ஸ்டியூஷனையும் மதிக்க மாட்டீங்கன்னா அப்புறம் எப்படி சார் நீங்க சொல்லுங்க.
முதலமைச்சர் Stalin அவர்கள் மதுரைக்கு வராரு இல்லையா? ஏன் வராரு? மேம்பாலம் ஓபன் பண்றதுக்காக வராரு. மேம்பாலம் யாருடைய பெயர்ல இருக்கு? வேலு நாச்சியார் அவருடைய பெயர்ல இருக்கு. வேலு நாச்சியார் அவர்கள் சேதுபதி அவர்களுக்கு என்ன சொந்த பாட்டி, சொந்த பாட்டி, அவங்க பாட்டி பெயரை தான் அந்த மேம்பாலத்துக்கு வச்சிருக்காங்க. ஆனா அவரை வீட்டு சிறையில வைக்க பாத்திருக்காங்க. வீரமங்கை வேலு நாச்சியார் அவருடைய நேரடி வாரிசாக இருக்கக்கூடியவர் பாஜக இருக்காரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவருடைய பாட்டி பெயரை வைக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கூட இவரை அனுமதிக்கல. இதுதாங்க பாசிசம், இதுதான் அடக்குமுறை. ஆனா திமுக காரங்க பாஜகவை பார்த்து பாசிச கட்சின்னு சொல்லுவாங்க. முதலமைச்சர் Stalin அவர்கள் மதுரைக்கு வந்திருக்காரு. மதுரைக்கு வந்தாருன்னா கண்டிப்பா மேடையில பேசாம போகவே மாட்டாரு. அது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சதுதான். அதுவும் திருப்பரங்குன்ற விவகாரம் இன்னும் முடிஞ்ச பாடே இல்லை, இன்னும் அந்த சூடு தனியவே இல்லை. அப்படிலாம் இருக்கும்பொழுது முதலமைச்சர் Stalin அவர்கள் அதை பத்தி எல்லாம் பேசாம இருப்பாரா? பேசியிருக்காரு, நிறையவே பேசியிருக்காரு. ஆனா அவர் பேசினது எதுவுமே யூஸே கிடையாது, யாருக்குமே பிரயோஜனமே கிடையாது.
எதிர்கட்சியா இருந்தப்போ கெட்டதை கூட தைரியமா செஞ்சோம். ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ நல்லதை கூட ஜாக்கிரதையா, பொறுமையா, நிதானமா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மதுரையில திமுக அமைச்சர்களுக்கு இடையே பயங்கரமான உட்கட்சி மோதலானது போயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பிடிஆர், இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான திமுக அமைச்சர், அவங்களுக்குள்ள பயங்கரமான போட்டி போயிட்டே இருக்கு. யாரு பவர்ஃபுல் யாரு பவர்ஃபுல் அப்படின்ற மாதிரி பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. இந்த நேரத்துல நான் பிடிஆரை பத்தி பேசுறேன்னு பிடிஆர் அவர்களை புகழ்ந்து நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் பேசியிருக்காரு. அவர் பேசினதை பாத்துட்டு வாங்களேன்.
விதைக்கக்கூடியவர்களுக்கு சரியான தன்னுடைய ஸ்டைல பயன்படுத்தி பதிலடி கொடுப்பவர்.
அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
உண்மையாலேயே பிடிஆர் அவர்களை பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. எதிரிக்கு கூட பிடிஆர் உடைய நிலைமை வரக்கூடாது மக்களே. பாருங்களேன், என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். ஒரு காலத்துல திரு பிடிஆர் அவர்கள் எப்படி இருந்தாரு, எவ்வளவு மாசா இருந்தாரு. இப்போ மனுஷன் எங்க இருக்காருன்னே தெரியல, வெளியில தெரியவே மாட்டேங்கிறாரு. Stalin அவர்கள் பிடிஆரை பத்தி பேசும்பொழுது பிடிஆர் அவர்கள் எழுந்து எழுந்து வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு இருந்தாரு. பிடிஆர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருந்த நேரு என்ன பண்றாரு, கே என் நேரு என்ன பண்றாரு, யோ சும்மா இரியா உட்காரியா, ஏன் ஏன் எழுந்து எழுந்து வணக்கம் வச்சுனுக்கிற அப்படின்ற மாதிரி பிடிஆரையே மிரட்டுறாரு. கால கொடுமை என்பது யாதெனில் இதுதான். ஓகே, ராமநாதபுர சமஸ்தான இளைய மன்னர் சேதுபதி அவர்கள் பாஜக இருக்கார் இல்லையா? இதை கேள்விப்பட்டு நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஆச்சரியப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. இவரை மாதிரியே நிறைய பேர் பேரும் புகழும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே, நிறைய பேர் ஆல்மோஸ்ட் எல்லாருமே பாஜக தான் இருக்காங்க. பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. திமுக நம்மள எப்படிலாம் ஏமாத்தி வச்சிருக்கு பாருங்களேன். தமிழகம் திராவிட மண், திராவிட பூமி, இது பெரியார் மண், தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இங்க திராவிட ரத்தம் தான் ஓடுதுன்னு எப்படிலாம் போய் சொல்லி ஏமாத்தி வச்சிருக்காங்க பாருங்களேன். இதுக்கு நடுவுல பாஜகவுக்கு கை இல்ல, கால் இல்ல, மூக்கு இல்ல, மொழி இல்லன்னு வேற பேசிட்டு இருப்பாங்க.
ஒரு முன்புற மாடத்தோட வீட்டோட பெரிய வாசல் இது. விருதுநகர் மாவட்டம் ஜமீன் கொல்லங்கொண்டான் கிராமத்தில் வந்து முதலாளி வீடு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த வீட்டை காட்டுவாங்க.
சார் பாருங்க, காலங்காலமா பாஜக ஆதரவாளர்களா இங்க நிறைய பேர் இருக்காங்க. குக்கிராமங்கள்ல பாஜக காரங்களா இருக்காங்க. அவங்க வீட்டு வாசல்ல பாஜக கொடிய வச்சிருக்காங்க, அந்த கொம்புல சொருகி நட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த தற்கொலை ஊப்பிஸ்கள் என்னடானா, இங்க பாஜக இல்லவே இல்லை, இங்க வளரவே இல்லை, பாஜகன்ற ஒரு கட்சி இருந்தாதானே அப்படின்ற மாதிரி பெணாத்திட்டு இருக்கானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனரம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். லாஸ்ட் வீடியோல இந்த திமுக தமிழக விவசாயிகளை எப்படி வஞ்சிக்குது, டெல்டா பகுதி மக்களை எப்படி நடுத்தருல நிக்க வைக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழக விவசாயிகள் நலன்ல எப்படி கவனம் செலுத்துறாரு, அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை எப்படி உடனடியாக நிறைவேற்றுறாரு அப்படிங்கிறத சொல்ல போறேன். நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல தமிழக விவசாயிகளுக்காக நாங்க என்னெல்லாம் பண்ணிருக்கோம், நாங்க பண்ண காரியங்களால தமிழக விவசாயிகள் எப்படி பயன்பெற்று இருக்காங்க அப்படின்றத டேட்டாவோட சொல்லியிருக்காங்க. கடந்த 6 ஆண்டுகள்ல, அதாவது 2019ல இருந்து 2025 வரைக்கும் தமிழகத்தில் உள்ள விவசாயிகள் PM Kisan திட்டத்தின் கீழே 12,764 கோடி ரூபாய் பெற்றிருக்காங்க. இது விவசாயிகளை ஆதரிக்கவும் அங்கீகரிக்கவும் ஆண்டுதோறும் 1000 ரூபாய் வழங்குகிறது. கூடுதலாக தமிழ்நாட்டில் 1 கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற குடும்பங்கள் ஜல் ஜீவன் மிஷன் மூலம் இலவச குழாய் நீர் இணைப்புகளை பெற்றுள்ளனர். இது கிராமப்புற வாழ்க்கை நிலைமைகளை கணிசமாக மேம்படுத்தியுள்ளது. இதை பத்தி நாம எல்லாருமே கண்டிப்பா பேசி ஆகணும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இது சாதாரணமான காரியம் கிடையாது மக்களே. ஒட்டுமொத்த விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அப்படியே மாத்தி இருக்காரு, தலைக்கீழ சேஞ்ச் பண்ணியிருக்காரு. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எண்ணற்ற விவசாயிகளுக்கு இந்த PM Kisan நிதி இருக்கு இல்லையா, இந்த நிலையான நிதியானது அவங்களுக்கு உயிர் நாடியாகவே மாறி போயிருக்கு. ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமாக தமிழகத்துல மட்டும் 1 கோடிக்கும் மேற்பட்ட குடும்பத்துக்கு குழாய் மூலமா நீர் மத்திய அரசு கொடுத்திருக்கு. இது கிராமப்புற வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைத்து அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் கண்ணியத்தையும் மேம்படுத்தி இருக்கு. பிரதமர் மோடி சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், விவசாயிகள் நல்லா இருந்தாதான் இந்த நாடு நல்லா இருக்கும். சோ விவசாயிகளுக்கு தேவையானதை நாம கண்டிப்பா செஞ்சு தரணும், அவங்களுக்கு தேவையானதை அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை உடனடியாக நிறைவேற்றி தரணும் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்ற மாதிரிதான் செயலிலும் காட்டுறாரு. விவசாயிகள் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்க தான் உணவளிக்கிறாங்க. சோ அவங்கள பாதுகாக்க வேண்டிய கடமை நம்மளுடையது அப்படின்றத மோடி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. நம்முடைய மத்திய பாஜக அரசு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறது மட்டும் இல்லாம கிராமப்புறங்கள்ல வாழ்றாங்க இல்லையா, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்தணும். அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைகிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய திட்டங்கள் அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்காரு. விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள்ல மட்டும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நாம பண்ணி கொடுக்க கூடாது. அவங்க வாழக்கூடிய கிராமங்களிலும் நாம அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கணும், கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மோடி சொல்லியிருக்காரு. அதை செஞ்சியும் கொடுத்திருக்காரு. நீர்ப்பாசன முறைகளை நவீனமயமாக்குதல், நுண்ணீர் பாசனத்தை ஊக்குவித்தல், குறைந்தபட்ச ஆதரவு விலையை அதிகரித்தல் மற்றும் பயிர் காப்பீட்டை விரிவுபடுத்துதல், இது மாதிரியான முக்கியமான விஷயங்களை விவசாயிகளுக்காகவே கொண்டு வந்திருக்காரு. இது மாதிரி எல்லாம் செய்யறதன் மூலியமாக விவசாயிகளுடைய வருமானம் அதிகரிக்கும், அவங்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை எல்லாமே பாதுகாப்பா இருக்கும். விவசாய துறையில மட்டும் இந்த மத்திய பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய சீர்திருத்தங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவு பெரிய பெரிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே இதன் மூலியமா பயன்பெற்று இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த திமுக, இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அரசு என்னத்தெல்லாம் விவசாயிகளுக்காக கிழிச்சிருக்கு அப்படின்றத ஆதாரத்தோட பார்க்கலாம். விவசாயிகளுக்காக இலவச மின்சார வசதியை நாங்க செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க சொன்ன அளவு இருக்கு இல்லையா, அது மிகப்பெரியது. 50,000 வரைக்கும் நாங்க செஞ்சு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க இது வரைக்கும் வெறும் 15,000 மட்டும் தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வெறும் 15,000 இணைப்புகள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் ஏதாச்சும் கோரிக்கை முன்வைத்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாங்கன்னா அவங்க என்ன கேக்குறாங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத காதுல வாங்காம போராட்டம் செய்யக்கூடிய விவசாயிகளை அடக்குறோம் உடக்குறோம்னு சொல்லி விவசாயிகளை கைது பண்றாங்க. சில விவசாயிகள் மீது குண்டாஸ் எல்லாம் வேற போட்டிருக்காங்க. தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது எப்பவுமே இவங்க விவசாயிகளை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க.
விவசாயிகளுக்கு இதுக்கு முன்னாடி என்னென்ன பட்ஜெட்டுகள் ஒதுக்கிட்டு இருந்தாங்களோ அதை மாதிரி ஒதுக்கி இருந்தா கூட பரவாயில்ல. பட் திமுக என்ன பண்ணிருக்கு, அந்த பட்ஜெட்டுகளை குறைச்சிருக்கு. விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கறது கிடையாது, மத்திய அரசு செய்யுது. பட் அதுக்கு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. இவங்க செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கு இல்லையா, அதையும் கம்மி பண்ணியிருக்காங்க. விவசாயிகள் விவசாயம் பண்ணாங்கன்னா அவங்க விவசாயம் செய்த பொருட்களை கொள்முதல் பண்றதுல லேட் பண்றாங்க. அவங்க இது மாதிரி லேட் பண்றதுனால மழை பெய்யும் பொழுது அந்த விவசாயம் செய்த பொருட்கள், அந்த பயிர்கள் எல்லாமே மழையில நனைஞ்சு நாசமா போயிடுது. விவசாயம் செய்த பயிர்கள் பாதுகாக்கிறதுக்காக குடோன் கேட்டிருந்தாங்கன்னா அந்த குடோனையும் இவங்க கட்டி கொடுக்கறது இல்ல. அதனாலேயே மழை பெய்யும் பொழுது அந்த பொருட்கள் எல்லாமே நனைஞ்சு நாசமா போயிருது. அந்த பயிர்கள் மழையில நனைஞ்சு அது மறுபடியும் பயிரிடவே ஆரம்பிச்சிடுது. இந்த ஊழல் லஞ்சம் இதெல்லாம் காசு இருக்கிறவங்க கிட்ட வாங்கினா கூட பரவாயில்ல. இந்த திமுக காரங்க என்ன பண்றாங்க, விவசாயிகள் கிட்ட எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு மூட்டை ஏத்தணும்னா நீ இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த விவசாயிகள் கிட்ட, கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. இயற்கை பேரிடர் நடக்கும் பொழுது விவசாயிகள் திமுக அரசு கிட்ட போயிட்டு நாங்க இதை மாதிரி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு இவ்வளவு இழப்புகள் நடந்திருக்கு, நீங்க இதை மாதிரியான நிதி உதவி செஞ்சீங்கன்னா எங்களுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கோரிக்கைகள் முன்னெடுத்து வச்சாங்கன்னா அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதே கிடையாது, காதுல வாங்குறதே கிடையாது. ஆனா பேசுறது மட்டும், மேடையில பேசுறது மட்டும், நாங்களாம் விவசாயிகள் தான், எங்க அப்பா விவசாயி தான், நாங்க விவசாயிகளுக்காக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி கூச்சப்படாம பேசுவாங்க. 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல விவசாயிகளுக்காக நாங்க வாக்குறுதிகளை உருவாக்கி வச்சிருக்கோம், இதுதான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா விவசாயிகளுக்கு இது மாதிரியான விஷயங்களை செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்குலாம் வந்து 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் 4-5 மாசத்துல ஆட்சியே மாறப்போகுது. கண்டிப்பா 2026 தேர்தல தோத்துதான் போக போறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க விவசாயிகளுக்காக கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றல. முக்கியமான வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றவே இல்லை. மற்ற வாக்குறுதிகளை தான் இவங்க நிறைவேற்றலன்னு பார்த்தா விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை கூட இவங்க நிறைவேற்றவே இல்லை. நாங்க மட்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா விவசாயிகள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நாங்க செஞ்சு கொடுப்போம், அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நாங்க செஞ்சு கொடுத்துருவோம், ஒவ்வொரு இடங்கள்ல தானிய கிடங்குகள் வச்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எங்கெங்கெல்லாம் போறாங்களோ எல்லா இடத்துலயுமே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா வந்ததுல இருந்து ஒன்னத்தையும் செய்யல, ஒன்னத்தையும் செய்யல. என்னத்தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் நானும் விவசாயி தான், நானும் விவசாயி தான் அப்படின்ற மாதிரி கத்தி கத்தி சொன்னாலும் எதுவுமே அதெல்லாம் பெருசா எடுபடவே மாட்டேங்குது. Because அவங்களாம் சொல்றதை செய்யறதே கிடையாது. வெறும் சொல்றாங்க, பேசுறாங்க, அம்புட்டு தான். பிராக்டிக்கலா அவங்க எதுவும் செஞ்சு கொடுக்கவே இல்லை. களத்துல அவங்க வேலை செய்யவே இல்லை. கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டு நடந்து போறவங்கள யாராச்சும் விவசாயின்னு ஏத்துப்பாங்களா? அதே மாதிரி நாங்க பாதிக்கப்பட்ட விவசாயிகளை பார்க்க போறோம்னு சொல்லி அங்க ரெட் கார்பெட் போட்டிருக்காங்க. ரெட் கார்பெட்ல நின்னுகிட்டு விவசாயிகளை பாக்குறவங்கள யாராச்சும் விவசாயிகள்னு ஏத்துப்பாங்களா? ஏதோ மத்தியில பாஜகவின் ஆட்சி நடக்கிறதுனால அவங்களுக்கு விவசாயிகள் மீது அக்கறை இருக்கிறதுனால இங்களுடைய விவசாயிகள் பாதுகாப்பா இருக்காங்க. விவசாயிகள் கேட்கக்கூடிய விஷயங்களை மத்திய பாஜக அரசு உடனடியாக செஞ்சு கொடுத்துருது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்நேரம் பாஜக மத்தியில இல்லாம காங்கிரஸ் இருந்ததுன்னா என்னெல்லாம் ஆயிருக்கும்? இந்நேரத்துக்கு தமிழகத்துல விவசாயமே இருந்திருக்காதீங்க, எப்பயோ விவசாயம் அழிஞ்சு போயிருக்கும். மோடிஜி ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இல்லாத அந்த ஒரு விஷயத்தை எங்களால இமேஜினேஷன் கூட பண்ணி பார்க்க முடியல, அந்த சூழ்நிலையை கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்க முடியல.
வந்தே.
Mataram, Vande Mataram.